புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு விரதம் எப்படி இருக்க வேண்டும்? புரட்டாசி மாதத்தில் விரதம் இருக்கும் நாட்களில் அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து வாசலில் பெருமாளின் திருநாமமிட்ட கோலமிட வேண்டும். பிறகு பூஜை அறையில் உள்ள பெருமாளின் சிலையை சுத்தம் செய்து துளசி மாலை அணிவித்து மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். பிறகு நெய் தீபம் ஏற்றி விரதத்தை துவங்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், பால் பொருட்கள், சைவ உணவுகள் மற்றும் துளசி தீர்த்தம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். விரதத்தின் போது ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதை கூறுவதன் மூலம் உங்கள் மனம் தெளிவடைந்து நல்ல சிந்தனையை பெறும். விரதம் முடிந்த பிறகு பெருமாளுக்கு படைத்த நெய்வேத்தியத்தை அனைவருக்கும் பிரசாதமாக வழங்க வேண்டும். விரதத்தின் போது மூன்று வேளையும் சைவ உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். இவ்வாறு புரட்டாசி மாதத்தில் வரும் நாட்கள் மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளும் விரதம் இருந்து வந்தால் பெருமாளின் பரிபூரண அருளும் நற்சிந்தனைகளும் கிடைக்கும். மேலும் ஜென்ம சனி தீரும். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்கும் அதிசயங்கள். பெருமாளுக்கு சாற்றப்படும் பால், தயிர், துளசி அனைத்தும் ஒரே கிராமத்திலிருந்து வருகிறது. பெருமாள் சிலைக்கு அருகில் இருக்கும் சுவற்றில் காது வைத்து கேட்டால் கடல் அலை ஓசை கேட்கும். பெருமாளின் தலைமுடி மிகவும் தத்ரூபமாக உண்மையான முடி போல் இருக்கும். பெருமாள் சிலைக்கு முன் அகல் விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். பெருமாள் சிலைக்கும் பின் ஈரப்பதம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைக்க எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. திருமலை விதிப்படி பெருமாளுக்கு பூஜை செய்யும் பொழுது பழைய மாலைகளை கர்ப்ப கிரகத்தை விட்டு வெளியே எடுத்து வரக்கூடாது. இதனால் பழைய மாலைகளை சிலைக்கு பின்னால் இருக்கும் நீரோடையில் விட்டு விடுவார்கள். இது திருப்பதியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேர்பாடு என்ற இடத்தில் தேங்கி நிற்பதை காணலாம். உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் என்றால் நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு முறை திருமலையில் மழை பெய்யாததால் கோவிலை மூடி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது கோவிலின் பிரதான அர்ச்சகர், நாம் வருண பகவானுக்கு பூஜை செய்தால் மட்டுமே நமக்கு தீர்வு கிடைக்கும் என்று கூறினார். இதனால் கோவிலில் வருண பகவானுக்கு மந்திரம் சொல்ல ஒரு நல்ல நேரம் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த பூஜையை நடத்துவதற்காக சிறந்த பண்டிதர்கள் அழைக்கப்பட்டனர். ஆனால் அந்த பண்டிதர்கள் அன்று அங்கு வர முடியவில்லை. இதனால் கோவில் பிரதான அர்ச்சகருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. வெங்கடேஸ்வர சுவாமியை பார்த்து கும்பிட்டு இதற்கு ஒரு தீர்வாக ஒரு சைகை தருமாறு கேட்டார். அன்றிரவு திருமலையில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென்று எல்லா மணிகளும் தானாகவே ஒலிக்கத் தொடங்கின. கோவிலின் அர்ச்சகர்கள் அதை சுவாமியின் சைகையாக கருதி வருண பகவானுக்கு மந்திரம் சொல்லத் தொடங்கினர். அவர்கள் மூன்று நாட்களாக இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தனர். ஆனால் ஒரு சொட்டு மழை கூட பெய்யவில்லை. இதனால் அவர்கள் மனம் தளர்ந்து இந்த மந்திரத்தை நிறுத்திவிட்டனர். அனைவரும் இதை நிறுத்திவிட்டு அவரவர் வீடுகளுக்கு சென்ற போது மேகங்கள் இல்லாத போதும் திருமலையில் பலத்த மழை பெய்தது. இது வெங்கடேஸ்வரரின் திருவிளையாடல் என்று நம்புபவர்கள் ஓம் நமோ நாராயணாய் என்று காமெண்ட்ல சொல்லுங்கள்.
என் செல்ல குழந்தையே, நான் தினமும் உன்னை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன் முயற்சியையும் உன் மன உழைப்பையும் என்னால் உணர முடிகிறது. சில நேரங்களில் நீ சோர்ந்து போகிறாய், எனக்கு தெரியும். ஆனால் நினைவில் கொள், நான் எப்போதும் உன் பக்கம் இருக்கிறேன். உன் பாதையில் நீ தனியாக இல்லை என்பதை நீ புரிந்து கொள். இன்று உனக்காக ஒரு நல்ல செய்தி அல்லது ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது.